ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் நீங்கள் கேட்ட மாதிரியே லோ பட்ஜெட் 2BHK house சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஏரியாவில் தார் ரோட் ஃபேஸிங்கேவும் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியும் மெயின் டோர் வச்சு ஒரு சூப்பரான எலிவேஷன் ஒர்க்கில் நல்லா அருமையான டார்க் அண்ட் லைட் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாங்க. நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் பார்த்தீங்கன்னா ஸ்டைப்ஸ் டிசைனில் நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானதும் ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்க, நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்கன்னா heavy duty parking tiles fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாலே பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்பும் போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் காம்பவுண்ட் வால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அட்வான்டேஜ் என்னென்னா இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான வீடை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட லெஃப்ட் சைடு ஏரியாவில் கார்டனிங் பர்பஸ்க்காக ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. வீட்டு சைடில் பூந்தோட்டம் வைக்கணும், இல்லை செடி ஏதாவது வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த வீட்டோட அவுட் சைடு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் கம் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நிலவும் கதவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு சூப்பர் டிசைனில் தீக்கூட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட லிவிங் ஹாலுங்க. பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ஒன் சைடு வாலில் டார்க் கலர் பெயிண்டிங்கும் அதர் சைடு எல்லாமே லைட் கலரில் பெயிண்டிங் கொடுத்து சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட வெளிச்சம் மற்றும் காற்றோட்ட வசதிக்காக 2 UPVC window fix பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா அருமையான ஸ்பேசியஸான லிவிங் ஹாலாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த லிவிங் ஹாலோட ஒன் சைடு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பூஜா ரூமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பூஜை ரூமை கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சு அருமையாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியாங்க. நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு ஃபுல்லாகவே ஒரு ப்ரௌன் கலர் டிசைனில் செக்குடு பேட்டர்னில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஸ்பேசியஸான பெண்களுக்கு பிடிச்ச மாதிரியே நிறையா ஸ்டோரேஜ் யூனிட் கொடுத்து ஒரு சூப்பரான கிச்சன் ஏரியாவை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட first bedroom. Flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா காம்பேக்டான பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா 2 UPVC window fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயே ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்போ இருக்கிற இந்த 2 பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட டோரும் ரெடிமேட் UPVC door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், ஆக்சசரிஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு மேட் ஃபினிஷில் ஃப்ளோரிங் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணது பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோருக்கும் flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணதும் ஒரு சின்ன செட்பேக் ஏரியாக்குள்ளே போய் பெட்ரூம்குள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்ல காம்பேக்டான பெட்ரூமாக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக ஒரு UPVC விண்டோவும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதையும் நல்ல ஒரு காம்பேக்டான பெட்ரூமாக ரெடி பண்ணி சூப்பராக பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு டைல் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் ரெடி பண்ணி ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரௌன் கலர் மேட் ஃபினிஷில் டைல்ஸ் ஒர்க் பண்ணது பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூர்டான ஏரியாங்க. சுற்றியும் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் தார் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு பாப்பம்பட்டியிலேருந்து ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டருக்குள்ளேயே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நடந்தே போயிடலாம். பாப்பம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்தே போயிடலாங்க. அந்த டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், சுற்றியும் எவ்வளோ வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற Contact நம்பர் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.